கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வழுவாத விசுவாசம். என்னிடத்தில் இடறலடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார். மத்தேயு 11:6. சார்லஸ் டெம்பிள் டான் என்ற பெயரை கேட்டவுடன் யாரேனும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருகிறார்களா? அதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் பில்லி கிரஹாம் என்றவுடன் உங்களுக்கு அநேகமாக தெரிந்திருக்கும். இன்று உலக புகழ்பெற்று விளங்கும் பில்லி கிரஹாமும் சார்லஸும் இளவயது நண்பர்கள். 1945 நடைபெற்ற வாலிபர் கூட்டத்தில் நண்பர்கள் ஆனார்கள். இருவரும் சேர்ந்து ஐரோப்பா முழுவதும் பிரயாணம் செய்து சுவிசேஷ ஊழியம் செய்தனர். பின்னாட்களில் சார்லஸ் 1200 பேர் கொண்ட ஒரு சபையை தனி மனிதனாக உருவாக்கினார். அந்நாட்களில் பில்லி கிரஹாமை விட சார்லஸ் தான் வல்லமையான ஊழியராக வருவார் என்று எல்லாரும் கருதினர். இப்படி வல்லமையாக ஊழியம் செய்த சார்லஸ் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. காரணம், வாழ்க்கை என்ற மாத பத்திரிகையே ஆகும். வட ஆப்பிரிக்காவில் நிலவி வரும் கடும் பஞ்சத்தை குறித்த புகைப்பட செய்தி வெளியாயிருந்தது. அதில் ஒரு நீக்ரோ பெண்மணி பஞ்சத்தால் இறந்த ஒரு குழந்தையை கையில் வைத்தவாறு வானத்தை அண்ணாந்து பார்ப்பது போல் படம் இருந்தது. அந்த படத்தை பார்த்த சார்லஸுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அன்பு நிறைந்த தெய்வம் இந்த உலகத்தில் இருந்தால் மழை இல்லாமல் இந்த குழந்தை இறக்க நேரிடுமா என்று இந்த தாயின் வேதனையை அவர் இயேசு அறிந்திருந்தால் இது நடந்திருக்காதே என்று சிந்தனை உருவானது. அவரது வலுவான விசுவாசம் ஆட்டம் கண்டது. இதனால் விசுவாசத்தை முற்றிலும் இழந்து ஊழியத்தை விட்டு விட்டார். அதோடு பில்லி கிரஹாமையும் தேவனை நம்புவது மடத்தனம் என்று போதனை சொன்னார். ஆனால் அவரோ கேள்வி அநேகம் இருந்தாலும் தன் விசுவாசத்தை காத்து கொண்டு கிறிஸ்துவுக்குள் இறுதி வரை நிலைத்திருந்தார். சார்லஸோ தீவிர நாஸ்திகவாதியாகி அதன் கொள்கையை தனது புத்தகங்களில் எழுத ஆரம்பித்து விட்டார். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, வேதத்திலே யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு காட்டுவதற்காக அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசி. இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவாட்டுக்குட்டி என்று ஆணித்தரமாக அறிவித்தார். ஆனால் பின்னாட்களில் ஏரோது ராஜாவினால் சிறையில் அடைக்கப்பட்ட போது இயேசு கிறிஸ்துவால் அற்புதங்கள் எதுவும் நடந்து தான் விடுவிக்கப்படாமல் வரப்பட்டதால் வரப்போகிற மேசியா நீர்தானா என்று இயேசுவிடம் கேட்டு அனுப்பினார்.
அப்பொழுது இயேசு கிறிஸ்து என் நிமித்தம் இடரலடையாதிருக்கிறவன் பாக்கியவான் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்கும் திறனிலும் ஆராய்வதிலும் வித்தியாசமானவர்கள். ஆனால் பிசாசானவன் நம்மை வீழ்த்த பல வகையான வழிமுறைகளை கையாளுகிறான். சிலரை பாவத்திலும் சிலரை குழப்பமான தத்துவங்களிலும் சந்தேகத்தினாலும் விழப்பண்ணுகிறான். இப்படிப்பட்ட பிசாசின் தந்திரங்களுக்கு ஜாக்கிரதையாய் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். இந்த லெந்து நாட்களில் விசுவாசத்தையும் சத்தியத்தையும் பற்றிய சந்தேகங்கள் நமக்கு வரும்போது பொறுமையாக தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிப்போம். ஆண்டவர் நமது விசுவாசம் வழுவாதபடி போதித்து நடத்துவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, எங்களை நேசித்து வழிநடத்துகிற தேவனே, எங்கள் விசுவாசம் வழுவி போகத்தக்கதாக பிசாசானவன் கொண்டு வருகிற எந்த காரியங்களானாலும் நாங்கள் உம்மை விட்டு பின்வாங்கி போகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.